என்று பல்வேறு பெயர்களை பெற்ற பெருமரியாதைக்குரிய மஹமது மீரான் திவான் பீவி அவர்களுடைய அருமை புதல்வி டாக்டர் ஆபிதா பர்வீன் மணமகளுக்கும் இங்கு நடக்கும் திருமணம். திருமண விழாவிலே வந்து கலந்து கொண்டிருக்கிற அனைத்து சமுதாய பெருமக்களும் பல்வேறு பொறுப்புகளில் உலக அளவிலே உள்ள அருமை தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இது உண்மையில் சர்வதேச சங்கமமாக இருக்கிறது. சர்வதேச சங்கமத்தில் தம்ம அந்த தமிழகத்தில் நீங்களெல்லாம் இங்கே வந்து இந்த மணமக்களுக்கு வாழ்த்து சொல்ல ஒரு வாய்ப்பினை பெற்றதற்கு நானும் மகிழ்கிறேன், நீங்களும் மகிழ்வீர்கள். தமிழகத்தில் இன்றைய தினம் திராவிட மாடல் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். திராவிட மாடல் ஆட்சி என்றால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதும்,
ஏன் நம்பரா?
திராவிட மாடல் ஆட்சி என்றால் யாதும் ஊர் யாவரும் கேளீர் எல்லோரும் உறவுக்காரர்கள் என்பதும், திராவிட மாடல் ஆட்சி என்றால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதும், திராவிட மாடல் ஆட்சி என்றால் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதும் திராவிட மாடல் ஆட்சியுடைய தத்துவங்களாக இருக்கின்றன.
இந்தாங்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊர் யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று திராவிட மாடல் ஆட்சி சொல்லுகிறது. தமிழ் நெறி போதிக்கிறது. இதைத்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள தத்துவங்கள் திராவிட மாடல் ஆட்சியாக நடைபெறக்கூடிய இந்த தமிழகத்திலே இது சிறப்பான இந்த திருமணம் நடக்கிறது. அன்னை வேளாங்கண்ணி அன்னையார் கல்லூரி வளாகத்தில் நடக்கிறது. உள்ளே நுழைகிற நீங்கள் எல்லாம் மலர் தோட்டமா, மலர் காடா, மலர் வனமா, இது பூமியா சுவனமா சொர்க்கமா என்று கூட நினைக்கக்கூடும். அப்படிப்பட்ட அற்புதமான காட்சியை இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கே மணமகனை வரவேற்க இஸ்லாமிய கீதத்தை எழுப்பி வரவேற்று பெருமைப்படுத்தினார். அதே நேரத்திலே மணமகள் உள்ளே நுழையும் போது இது தஞ்சை தரணி, வரலாறு படைத்த பூமி இது, பொன்னியின் செல்வன் வரலாறு படைத்த பூமி இது. பொன்னியின் செல்வன் வரலாற்றிலே குந்திதேவி நாயகி பல்லக்கிலே வலம் வந்தார் என்பதை படித்திருக்கிறோம். அதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் அருமை மணமகள் பல்லக்கிலே கொண்டு வந்து உள்ளே நுழைத்தார். ஆக இந்த மண்ணில் நிகழக்கூடிய அருட்காட்சி அத்தனையும் மிக சிறப்பாக எடுக்கக்கூடிய வகையிலே இந்த திருமண நிகழ்ச்சி ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர் நடுக்கடை நாயகராக விளங்கக்கூடிய எஹியா அவர்கள், அவர்களை பற்றி மௌலானா அவர்களும் மற்றுமுள்ள நண்பர்களும் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது கிறிஸ்தவ சமுதாயத்தைச் சேர்ந்த கல்லூரி வளாகத்திலே நடக்கக்கூடிய விழா இது. ஆனால் கிறிஸ்தவர்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வாழக்கூடிய கண்ணிய நாட்டிலே எம்ஜிஆர் அவர்கள் சென்று ஆயிரக்கணக்கான இடங்களை வழங்கி அங்கு பிளாக்பெரி புலவர்களை, பூச்செடிகளை, பூந்தோட்டங்களை உருவாக்கி உலகமெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு காட்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்லுங்க.
கிறிஸ்தவ நாட்டிலே அதை செய்து கொண்டு அங்குள்ள தொழிலாளர்களுக்கு உணவு தந்து, உறைவிடம் தந்து, வாழ்க்கைக்கான அனைத்து நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிற ஒரு தொழில் அதிபராக விளங்கக்கூடியவர் தான் அருமை சகோதரர் முகமது யஹ்யா என்பதை நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள்.
அண்ணா மேல வீடியோ எடுக்காதீங்க.
இங்கே உள்ள அனைவரும் தெரிந்திருக்கிறார்.